நம்ம சொன்ன மாதிரி அது 39ஆ 40ஆ 41ஆன்னு தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கு.
இன்னும் 62 பேர் சிறை இப்போ உள்ள இருக்காங்க.
சிகிச்சையில இருக்காங்க. இவ்வளவு இடர்பாடுகளுக்குள்ளேயும் என்னால ஆச்சா உன்னால ஆச்சான்னு போடுற சண்டை இருக்குல்ல, சத்தியமா தாங்க முடியல. பொதுமக்கள் தெளிவா இருக்காங்கய்யா, பொதுமக்கள் தெளிவா இருக்காங்க. இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீங்க, தேவையில்லாத ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீங்க.
யார் பண்றாங்க, என்ன நோக்கத்துக்காக பண்றாங்கன்னு இருக்குல்ல.
எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்துல இருக்காங்க. நீங்க ரொம்ப தெளிவான விஷயங்கள் பார்த்தா அரசியல் தலைவர்கள் கூட அவ்வளவு ஆரோக்கியமா நடந்துக்கிறாங்கன்னு தோணுது. நீங்க வந்து அவர்கள் பேசக்கூடிய பேட்டிகள்ல கூட தெளிவா வந்து இவரால இப்படி ஆச்சு அப்படின்னு அவரை சொல்லல.
ஆமா, எல்லா தரப்பும் அப்படிதான் சொல்றாங்க.
கார்னர் பண்ணல, யாரும் கார்னர் பண்ணல.
எல்லா தரப்பும், எதிர்க்கட்சி தலைவர் உட்பட.
நடக்கக்கூடாத ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அடுத்த வாட்டி இந்த மாதிரி நடக்காம இருக்க என்ன பண்ணணுன்றதை பார்ப்போம், எங்களால என்ன முடியுமோ அதை பண்றோம் அப்படின்றத ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் தெளிவுபடுத்துறாங்க. அதே சேம் டைம் தான் வந்து கூட்டத்தை கூட்டிருக்கக்கூடிய தவெக சைட்ல இருந்தும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.